அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று ஒரு கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் ஒரு துறவி இருந்தார். அவருக்கு பசிச்சதுன்னா ஏதாவது ஒரு வீட்டின் முன்னாடி போய் நின்று இருமுறை கைகளை தட்டுவார். ஓசையை கேட்டு யாராவது வந்து உணவிட்டால் சரி, இல்லைன்னா பட்னி தான். நல்லவர்கள் என்றும் எங்கும் இருப்பவர்கள் அல்லவா? அதன்படி அந்த ஊரில் இருந்த பெண்மணி ஒருவர் இந்த உத்தம துறவியின் நிலை உணர்ந்து இறங்கி தினந்தோறும் அத்துறவி வரும்போது அவரை வணங்கி உபசரித்து உணவளிப்பார். துறவியும் அன்போடு இடப்படும் அந்த அன்னத்தை ஒரு கவளம் வாங்கி கொள்வார். இந்த உத்தமருக்கு உணவளிக்காமல் நான் உண்பதில்லை என்ற நியதியை கடைபிடித்து வந்தார் அந்த பெண்மணி. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு உணவிற்காக துறவி சென்றபோது பெண்மணி வீட்டில் இல்லை, ஏதோ வேலையாக வெளியே சென்றிருந்தார். பெண்மணியின் கணவர் மட்டும் வீட்டில் இருந்தார். துறவியை பார்த்தார். துறவியின் கோலமும் தோற்றமும் அந்த மனிதருக்கு அலட்சியத்தையும் சினத்தையும் உண்டாக்கின. ஆதலால் அவர் தன் கையில் இருந்த பிரம்பை ஓங்கி, போ போ, இங்கே நிற்காதே, போ என்று திட்டி விரட்டி விட்டார். துறவியும் வாய் திறவாமல் நகர்ந்து விட்டார். இது நடந்து நீண்ட நேரம் கடந்து பெண்மணி வீடு திரும்பினார். துறவி வந்ததோ அவரை தன் கணவர் அவமானப்படுத்தி துரத்தியதோ பெண்மணிக்கு தெரியாது. அவர் என்ன ஆச்சு இன்னைக்கு, அந்த மகான் உணவுக்கு இன்னும் வரலையே என்று கவலையில் ஆழ்ந்தார். அலுவலகம் சென்ற அந்த பெண்மணியின் கணவர் எழுதத் துவங்கினார். எழுத முடியவில்லை. சில வினாடிகளில் கை முழுவதுமாக உணர்ச்சியற்று செயலற்று போய்விட்டது. மருத்துவரிடம் ஓடினார், பலனில்லை. அதனால் அவரை வீட்டிற்கு கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தினார்கள் நண்பர்கள். பதறி துடித்தார் மனைவி. ஏன் இப்படி நடந்தது என குழம்பினார். அந்த நேரத்தில் அவர் கணவர், இன்று ஒரு பரதேசி வீட்டிற்கு வந்தார், பிரம்பை ஓங்கி கண்டபடி திட்டி அவரை விரட்டினேன், ஒருவேளை அதனால் இப்படி ஆகியிருக்குமோ என்றார் மனைவியிடம். பெண்மணிக்கு உண்மை புரிந்தது. ஆஹா, வந்தது நம் மரியாதைக்குரிய துறவிதான், நம் கணவர் அவமானப்படுத்தியது அவரைத்தான் என்பதை உணர்ந்தார். உடனே கணவரை ஒரு வண்டியில் அழைத்து கொண்டு துறவியை தேடி போனார். துறவி ஒரு இடத்தில் உட்கார்ந்து கைகளால் தாளம் போட்டபடி பாடிக்கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் பெண்மணி வண்டியிலிருந்து இறங்கி துறவியின் திருவடிகளில் விழுந்தார். துறவியின் முன் கணவரை நிறுத்தி மன்னிக்கும்படி வேண்டி அழுதார். அவர் கணவரின் பாதிக்கப்பட்ட கையை கருணையோடு பார்த்த துறவி, ஜா ஜா என்று சொல்லி பழையபடி பாடலை முணுமுணுத்து தாளம் போடத் துவங்கினார்.
அதே வினாடியில் செயலற்று இருந்த கை செயல்படத் துவங்கியது. கணவரின் கை செயல்படத் துவங்கியதைக் கண்ட பெண்மணி ஆனந்த கண்ணீர் சிந்த கணவரோடு சேர்ந்து துறவியின் திருவடிகளில் மீண்டும் விழுந்து வணங்கினர். அந்த துறவிதான் விட்டோபா சுவாமிகள். இந்நிகழ்ச்சி நடந்த இடம் திருவண்ணாமலையிலிருந்து வேலூர் செல்லும் வழியிலுள்ள போளூர் என்னும் ஊரில் நடந்த உண்மைச் சம்பவம். ஸ்ரீ விட்டோபா சுவாமிகளின் சமாதி இன்றும் போளூரில் உள்ளது.
இதுபோல வேறு ஒரு அற்புதத்துடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி.